தேனி மாவட்டம் கம்பம் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் அருகில் இருக்கும் தோட்டத்திற்குள் புகுந்த இருபது அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பினை லாவகமாக பிடித்த வனத்துறையினர் பத்திரமாக மீட்டு அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று விட்டனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமையன்கவுண்டன்பட்டி பேரூராட்சியில் தெற்கு தண்ணீர் பாறைக்கு செல்லும் சாலையில் குடியிருப்பு பகுதியின் அருகே அரவிந்த் என்பவர் தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்திற்கு இன்று களை எடுக்கும் பணிக்கு தொழிலாளர்கள் சென்று தோட்ட பணிகளை செய்து கொண்டிருந்த போது பணியாளர்கள் கர்ணன் என்பவர் பணிபுரியும் இடத்தில் இருபது அடி நீளமுள்ள மலைப்பாம்பு ஒன்று புல்வெளிக்குள் இருப்பதைக் கண்டு அச்சமடைந்துள்ளார். இது குறித்து தோட்டத்தின் உரிமையாளர்களுக்கு தகவல் கூறியதை தொடர்ந்து அவர் விரைந்து கம்பம் கிழக்கு வனச்சரக வனத்துறை அலுவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் தொடர்ந்து விரைந்து வனவர் வினோத் தலைமையில் விரைந்து வந்த வனத்துறையினர் இருபது அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பினை லாவகமாக பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று விட்டனர். குடியிருப்பு பகுதியின் அருகே தொழிலாளர்கள் பணிபுரியும் இடத்தில் இருபது அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு பிடிபட்டது அப்பகுதியில் பரபரப்பினை ஏற்படுத்தியது.
ஆனா வாழை புடிச்சு வாழை புடிச்சு உள்ள போட்டுக்கு குலுக்கு குலுக்கிட்டே இருங்க. வாழை புடிச்சு உள்ள
தூக்கு, கையை தூக்குங்க. அந்த பையன் நீங்க எடுத்துருங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு பத்து பேர் இருக்கீங்க.
சரிங்க, பயப்படாம. அப்படி தலை தலையை மட்டும் விட்டுறாங்க.
தலையை விட மாட்டேனா?
பொறு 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 பொறு.
டேய், அந்த கவரை விட்றா.
அந்த கையை நீங்க வச்சிருக்க விட்டுருங்க.
கையில இருந்து போடு, கையில இருந்து போடு.
நீங்க வச்சிருக்கிறத விட்டுருங்க.
விருக்கு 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 விருக்கு.
தலையை மட்டும் விட்டுறாங்க சார். விட மாட்டார், விட மாட்டாரு.
ஆனா விட மாட்டேனா?
அவர் எப்படி விடுவாரு? முறுக்கு முறுக்கு.
குலுக்குங்க, குலுக்குங்க, நல்லா குலுக்குங்க.
ஒரு சுத்துருங்க. கையை கையை எடுத்துருங்க. கட்டுங்க.
கயிறு கயிறு எடுங்க வேமா.
இந்தா இருக்கு. அவர் கைதே மேல இருக்கு. இல்லப்பா, தலை இங்க இருக்குப்பா.
எங்கப்பா ராஜா?
தலை மேலே தான் இருக்கு.